வணக்கம், என் பேர் ஆனந்த். இங்கே பெங்களூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். நான் A L P advance கிளாஸினுடைய ஸ்டூடெண்ட். நான் எனக்கு இது என் நண்பன் மூலியமாக இது எனக்கு தெரிய வந்தது. ஸோ இந்த கிளாஸை பற்றி சொல்லணுன்னா, இது வந்து ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு தேடுதல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸஸ். பட் இது பார்த்திங்கன்னா இது ஆன்லைன் மூலம் நடக்குது. ஸோ இது வந்து நமக்கு ரெகுலருக்கு நம்ம ஒர்க் ஒர்க் பார்க்குற மாதிரி அதில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கக்கூடியது. ஸோ நம்ம ரெகுலர் ஒர்க்கும் ஈஸியாக பண்ணுற மாதிரி இது இதில் இருக்குது, சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ then இந் இந்த கிளாஸ் வந்து ஆன்லைனில் நடக்கக்கூடியது. ஸோ அதனால் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மல்டி பர்சன் மல்டி கண்ட்ரியிலேருந்து பார்ட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பட் இதன் மூலியம் அவங்க வந்து அவங்களுடைய இதை வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஜாதகங்களை ஷேர் பண்ணுவாங்க, அவங்களுடைய review ஐ மீன் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலியம் நமக்கு நிறையா இதில் கற்றுக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு உருவாகும், கிடைக்கும். தென் இந்த கிளாஸ் வந்து ஃபார் பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு இந்த ஏர்லி மார்னிங் எழுந்திரிக்கிற பழக்கத்தை வந்து நமக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடியது. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்ஸு இந்த கிளாஸில். ஸோ then இந்த கிளாஸில் நட மீன் ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த கிளாஸில் வந்து நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுந்தாலும் அதை வந்து எந்த ஒரு கோபமும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக அதை எடுத்து ஒவ்வொருத்தருங்களும் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணி அருமையாக இந்த இந்த கிளாஸஸ் இருக்கும். இந்த இந்த கிளாஸ் வந்து எவ்ரிடே வந்து இதோட founder Mr. Pothuvudaimoorthy sir வருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய இன்புட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த கிளாஸில். தென் இந்த இந்த அப்ளிகேஷனை பற்றி பேசணும், இந்த சாஃப்ட்வேரை பற்றி. இது வந்து இதுக்கு வந்து சார் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பான்றது நம்ம அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம அவ்வளோ மேட்ரு இந்த சாஃப்ட்வேரில் இருக்குது, இந்த அப்ளிகேஷனில்.
இது வந்து நம்ம ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒரு ஹவர்ஸ்லேருந்து கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்ஸு, அதை பார்த்துட்டு நம்ம லைஃப்பை எப்படி பர் டே டேக்கு நம்ம எப்படி நம்ம லீட் பண்ணிக்கலாம், ஏன் ஹவர்ஸில் கூட இருக்குது இந்த இது, நம்ம எப்படி எப்படி நம்ம பார்த்து அதை வந்து எப்படி நம்ம லைஃப்பில் லீட் பண்ணிட்டு போகணும். பெர் ஃபைவ் டேஸ்க்கு இருக்குது. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் எப்படி இருக்கும் கிரகங்கள், ஒன் not five days வரைக்கும் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ டெப்த்தாக வந்து இது இது இருக்குது. அது வந்து பேசிக்காக எல்லாத்துக்குமே அது பார்த்தா புரிகிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதில் எஃபர்ட் போட்டு ஸோ சார் இதை மக்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம யூஸ் பண்ணி நல்லபடியாக நம்ம லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்காக தான் இந்த அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ then இந்த கிளாஸு எடுக்கிற ஆசிரியர்களுக்கும் மற்றும் ஒவ்வொருத்தருடைய கைடுகளுக்கும், எஸ்பெஷலி எங்கள் கைடை பற்றி சொல்லணும், மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன். அவர் வந்து ஒவ்வொரு டைமும் நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் என்னை ரொம்ப ஷேப் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துல இப்படி தான் பேசணும், இந்த இடத்துல இப்படி பண்ணணும் அப்படிங்கிற உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல அவரை பற்றி பேசுகிறதுக்கு. தென் ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தரும் பற்றி அதை எப்படி சொல்கிறது, அதை உண்மையிலே அவ்வளோ பொறுமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த review கொடுக்குறதுக்கு. ஸோ then அந்த ஃபவுண்டர் மிஸ்டர் pothuvudaimoorrthy அவர் வந்து கிளாஸில் வந்துட்டால் அவ்வளோ ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும். பட் அவர் கொடுக்குற நோட்ஸு என்ன என்ன ஒவ்வொரு மூமெண்ட்ஸும் அவ்வளோ நம்ம அப்படியே அவரை பேச விட்டுட்டு நம்ம அப்படியே பார்த்தோன்னா அவ்வளோ மேட்ரு நமக்கு கிடைக்கும். ஸோ அவருக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த கிளாஸு வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண என் நண்பனுக்கும் நன்றி. எல்லாத்துக்குமே நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி.